ஸ்டூடெண்ட்ஸ், இயற்கணிதம் அணிகள் சாப்டர்ல பயிற்சி மூணு புள்ளி ஒன்று ஒன்பதுல நம்ம பதிமூணாவது கணக்கு பார்க்க போறோம். இதில் பார்த்தீங்கன்னா பெருக்கல், அணியின் பெருக்கல், கூட்டல் கழித்தெல்லாம் நம்ம ஈஸியாக கூட்டிக்கலாம் கழிச்சிக்கலாம். நம்ம வந்து பெருக்கல் பார்க்க போகிறோம். நம்ம ஏ ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு A plus seven I two ஏழு ஐ டூ என நிரூபகம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அணி ஏ கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ இது வந்து நீட்டாக இப்படி பார்க்கும்போது இது வந்து ரோ, தமிழில் வந்து நிறை, இப்படி பார்க்கும்போது நிரல், காலம் இங்கிலீஷில் காலம், தமிழில் வந்து நிரல், நிறை நிரல், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை உறுப்பு இருக்கு? ஒவ்வொரு நம்பர் பேர் உறுப்பு இது. அப்போ வந்து நாலு உறுப்பு இருக்கு. எத்தனை வரிசை இருக்கு? ரெண்டு வரிசை இருக்கு. எத்தனை இந்த சைடு காலம் நிரல் எத்தனை இருக்கு அப்படின்னாக்கா ரெண்டு. அப்போ வரிசைன்னு பார்க்கும்போது இரண்டு கிராஸ் ரெண்டு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் இப்போ கொஸ்டின்ல வந்து நம்ம இதை நிறுவ போறோம். நம்ம இதில் வந்து சமக்குறி போட்டு இது இடது கை பக்கம், அது வலது கை பக்கம். அப்போ நம்ம இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம ஏற்கனவே நிறைய கணக்கு நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஒவ்வொன்றா நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஏ ஸ்கொயர். அணிகள்ல வந்து பெருக்கல் தான் இருக்கு, இந்த மாதிரி அடுக்கு கிடையாது. என்ன கிடையாது? அப்ப ஏ ஸ்கொயர்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா ஏ பெருக்கல் ஏ, ஏவை ரெண்டு தடவை பெருக்கினா ஏ ஸ்கொயர், ஏவை மூணு தடவை பெருக்கினா ஏ கியூப். அப்ப ஏ ஸ்கொயர். அப்ப ஏவே ரெண்டு தடவை நம்ம பெருக்க போறோம், ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஏ அணி எழுதுறோம். மூணு ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு பெருக்கல் மறுபடியும் மூணு ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு. அணியின் பெருக்கல்னு வரும்போது ரோ வைஸ் காலம் வைஸ் தான் நம்ம பெருக்கணும், நேருக்கு நேராக பெருக்கக்கூடாது, ஓகேவா? அது எப்படின்றத இப்போ நான் சொல்லித்தரேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுறதுக்காக சும்மா அப்படி பென்சிலில் சாக் பீஸில் லைட்டாக போடுறேன். ஃபர்ஸ்ட்டு அணி, முதல் அணி ஃபர்ஸ்ட் Matrix இல் பார்த்தீங்கன்னா ரோ வைஸ் இப்படி எடுத்துக்கணும். செகண்டில் பார்த்தீங்கன்னா இப்படி காலம் வைஸ் எடுத்துக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இது வந்து இந்த டைரக்ஷன் எடுத்துக்கணும், செகண்ட் வந்து இந்த டைரக்ஷன் எடுத்துக்கணும், சரியா? இப்போ இதில் எத்தனை ரோ இருக்கு? இதில் எத்தனை காலம் இருக்கு? ஆ அப்போ ஃபர்ஸ்ட் எலமெண்ட் பெருக்கல ஃபர்ஸ்ட் எலமெண்ட் கண்டுபிடிக்கணும்னா இந்த ஃபர்ஸ்ட் ரோவை இந்த ஃபர்ஸ்ட் காலத்தோட பெருக்கணும். எப்படி பெருக்கணும் அப்படின்னா முதல் நம்பர் முதல் உறுப்பு இந்த முதல் உறுப்போட பெருக்கணும், இந்த ரெண்டாவது உறுப்பு இந்த ரெண்டாவது உறுப்போட பெருக்கணும், பெருக்கிட்டு அதை கூட்டிக்கணும், சரிங்களா? உங்களுக்கு புரியுறதுக்காக ஈஸியாக நான் எப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ரோ என்னது? மூணு ஒன்று. இது ஒரு குட்டி பிராக்கெட் போடுங்க. First row first column, first காலத்தை இப்படி போடுங்க, மூணு மைனஸ் ஒன்று. இதை பெருக்குனா அடுத்த ஆன்சர் வரப்போகுது. ஓகேவா? அதே ரோ ஒன்று காலம் டூவோட பெருக்கணும். சரிங்களா? கொஞ்சம் கேப் விட்டுட்டு மூணு ஒன்று, காலம் என்னது?
ஒன்று ரெண்டு.
ஒன்று ரெண்டு, row one column one, row one column two. சரிங்களா? இது என்னது? ரோ டூ செகண்ட் ரோ, ரெண்டாவது ரோ. சரிங்களா? இரண்டாவது நிறை, ரெண்டாவது ரோ காலம் ஒன்று கூட ஒன்று, காலம் டூ கூட ஒன்று. அடுத்த லைன் வரும்போது இந்த ஒன்று இந்த ஒன்னோட பெருக்கணும். மைனஸ் ஒன்று ரெண்டு, காலம் என்னது? மூணு மைனஸ் ஒன்று, ரோ டூ காலம் ஒன். அடுத்து இது வந்து எது கூட பெருக்கணும்? காலம் டூ கூட பெருக்கணும். ஸோ மைனஸ் ஒன்று ரெண்டு, இங்கே என்ன இருக்கு? ஒன்று ரெண்டு, இப்படி. சரிங்களா? இதை அப்படியே முடியணும். இப்போ ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த பிராக்கெட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட பெருக்கணும், செகண்ட் நம்பரு செகண்ட் நம்பரோட பெருக்கணும். உங்களுக்கு புரியறதுக்காக தான் இந்த மாதிரி அம்புக்குறிலாம் போட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட, செகண்ட் நம்பரு செகண்ட் நம்பரோட. சரிங்களா? இதை பெருக்கி இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட பெருக்குங்க. மூணு இன்ட்டு மூணு மூணு ஒன்பது. அடுத்து ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஓகேவா? இதை பெருக்கணும்னு பக்கத்து பக்கத்தில் கூட்டு கைதெல்லாம் போட்டுறோம். இங்கே மைனஸ் குறி இருக்கிறதுனால ஒன் இன்ட்டு இங்கே வந்து எதுவுமே இல்லைன்னா plus, plus into minus minus, ஓர் ஒன்று ஒன்று போட்டாச்சு. இதை பெருக்கியாச்சு. நடுவில் கேப்பு, நடுவில் கேப் வரும் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ மூணு இன்ட்டு ஒன்று மூணு. அடுத்து ரெண்டாவது நம்பர், இந்த ஒன்று எது கூட பெருக்கணும்? ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. குறியெல்லாம் எதுவுமே இல்லைன்னா ப்ளஸ், இப்போ ப்ளஸ் ரெண்டு. ஓகேவா? இங்கே அடுத்து மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு ஒரு மூணு என்ன குறி இருக்கு? மைனஸ் மூணு. அடுத்து இங்கே எதுவும் இல்லைன்னா என்னது? Plus, plus into minus minus. ஒன்று ஒன்று இன்ட்டு ரெண்டு ஒரு ரெண்டு, இப்படி பார்த்தா அதேதான், ரெண்டு ஒன்று ரெண்டு. ஓகேவா? இங்கே அதேமாதிரி ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட பெருக்கணும். மைனஸ் இருக்கு, மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று. இங்கே எதுவும் குறி இல்லைன்னா என்ன அர்த்தம்? ப்ளஸ். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டு, எதுவுமே குறி இல்லைன்னா என்ன அர்த்தம்? ப்ளஸ் ப்ளஸ் நாலு. இதை சுருக்கிட்டா நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிருது. ஓகேவா? அப்போ ஏ ஸ்கொயர் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இது ஒன்பது, இது மைனஸ் ஒன்று, ஒன்பதுல ஒன்று போச்சுன்னா எவ்வளோ? எட்டு. இங்கே மூணு ப்ளஸ் ரெண்டு, மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சு. இங்கே ரெண்டுமே ஒரே குறி இருக்கு. ஒரே குறி இருந்தால் கூட்டிட்டு அதே குறி போடணும். அப்ப என்ன வரும் ஆன்சரு? கூட்டிட்டு அதே குறி போடணும். இங்க ஒரு நம்பர் மைனஸ்ல இருக்கு, ஒரு நம்பர் பிளஸ் இருக்கு. பிளஸ் மைனஸ் கலந்துருந்தா கழிச்சிட்டு பெரிய நம்பரோட குறி போடணும். அப்ப பெரிய நம்பருக்கு முன்னாடி பிளஸ் தான் இருக்கு. அப்ப நாலு ஒண்ணு போச்சுன்னா மூணு.
பிளஸ்
இதுதான் ஏ ஸ்கொயரோட ஆன்சர். சரிங்களா? இதுதான் அணியின் பெருக்கல் இது. சரிங்களா? நேர் நேரம் பெருக்கக்கூடாது. மூணு ஒன்பது ஒரு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று அப்படின்ட்டு நேர் நேரம் பெருக்கக்கூடாது. அணியை வந்து எப்படி பெருக்கக்கூடாது? நேர் நேரம் பெருக்கக்கூடாது. கூட்டல் கழித்தல் தான் அப்படி செய்யணும். நம்ம பெருக்கல் வந்து ரோ வைஸ் காலம் வைஸ் தான் நம்ம பண்ணணும். இந்த ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகுது தான். ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்டெப் டேரெக்டாக நீங்கள் இந்த ஸ்டெப் போயிடலாம். அப்படியே மைண்ட்லேயே வச்சுட்டு மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்றுன்ட்டு டேரெக்டாக இந்த ஸ்டெப் போயிடலாம். உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகுற இந்த ஸ்டெப்பு கம்பல்சரி கிடையாது. ஓகேவா? உனக்கு புரியறதுக்காக நீ உனக்கு நல்லா புரிய ஆரம்பிச்சிச்சுன்னா இது விட்டு டேரெக்டாக இது போயிடலாம். இப்போ நம்ம எது கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏ ஸ்கொயர் மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து என்ன இருக்கு? அடுத்து திசையிலி பெருக்கல். இது வந்து ஒரு அணியை இன்னொரு அணியால பெருக்கணும் இல்லையா? அதுதான் இந்த ரோ வைஸ் காலம் வைஸ். ஒரு அணியை ஒரு மாறியோட பெருக்கணும், மாறிலியோட பெருக்கணும். ஒரு அணியை மாறியோட பெருக்கணும்னா டைரக்டா எப்படி பெருக்குறது அப்படின்றது பார்க்க போறோம். ஏன்றது என்னது? ஒரு அணி. ஏன்றது அணி, அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? மைனஸ் அஞ்சு இருக்கு. அப்ப மைனஸ் அஞ்சு ஏ, மைனஸ் அஞ்சு ஏன்னாக்கா மைனஸ் அஞ்சுன்றது ஒரு கான்ஸ்டன்ட் நம்பர், ஒரு மாறிலி. ஓகேவா? அப்ப மைனஸ் அஞ்சு into A matrix. A matrix என்னது? மூணு ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு. ஒரு அணியை ஒரு கான்ஸ்டன்ட் நம்பரால் பெருக்குனா எப்படி பெருக்குன்னா இந்த நம்பர் கொண்டு போயிட்டு எல்லா நம்பராலையும் பெருக்கணும். எப்படி? இந்த மைனஸ் அஞ்சு கொண்டு போய் எல்லா நம்பரோடையும் பெருக்கிடு. மைனஸ் அஞ்சு இன்ட்டு மூணு ஐ மூணு மைனஸ் ஆல பெருக்குனா மைனஸ் வந்துடும்.
பாஞ்சு
மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் அஞ்சு. இங்கேயும் மைனஸ் இருக்கு, இங்கேயும் மைனஸ் இருக்கு. Minus into minus plus ஓர் அஞ்சு அஞ்சு.
plus
இங்க மைனஸ் இருக்கு, இங்க குறி எது இல்லைன்னா அது plus. Plus into minus minus ஈரஞ்சு பத்து.
plus
அப்ப இது எதோட ஆன்சர்? இது மைனஸ் அஞ்சு. அடுத்து மூணாவது என்ன இருக்கு? ஏழு I two, seven I two. அது மாதிரி ஏழுன்றது ஒரு கான்ஸ்டன்ட் நம்பர். ஓகே, ஐ டூனா என்ன அப்படின்றதுனாக்கா டெஃபினேஷன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். சரிங்களா? புதுசா இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஐ டூன்றது என்னன்னாக்கா யூனிட் Matrix. என்ன Matrix? அலகு அணி. அலகு அணினா எப்படி இருக்கும் அப்படின்றா ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று இப்படி இருக்கும். ஓகேவா? ஐ டூனாலே இந்த டூனாலே டூ கிராஸ் டூ, ரெண்டு ரோ ரெண்டு காலம் இருக்கும், மொத்தம் நாலு நம்பர் இருக்கும். இப்படியே கிராஸாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இருக்கும், மீதி எல்லாம் ஜீரோவாக இருக்கும். அது பேர் தான் வந்து ஐ டூ. சரிங்களா? அலகு அணி. இப்போ அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஏழு இருக்கு. இந்த ஏழு கொண்டு போய் எல்லாத்தோடயும் பெருக்கணும். ஒன்று கூட பெருக்கினா என்ன வரும்? ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு. ஜீரோ கூட பெருக்கினா ஜீரோ ஆகிடும். இப்போ ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு, ஜீரோ கூட பெருக்கினா ஜீரோ, இந்த ஜீரோ கூட பெருக்கினா ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு. ஓகே, அப்போ நம்ம இதை கண்டுபிடிச்சிட்டோம், இதை கண்டுபிடிச்சிட்டோம், அப்புறம் இதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எல்ஹெச்எஸ்ல ஒவ்வொரு பார்ட்டா கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மூணுத்தையும் சேர்த்தா என்னது? ஃபுல்லா எல்ஹெச்எஸ். அப்போ L H S is equal to ஃபுல்லா என்னது? ஏ ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு ஏ பிளஸ் Seven I two. சரிங்களா? ஏ ஸ்கொயரோட ஆன்சர் எங்க இருக்கு? இதோ இருக்கு. எட்டு அஞ்சு மைனஸ் அஞ்சு மூணு. எட்டு அஞ்சு மைனஸ் அஞ்சு மூணு. இந்த இடத்துல என்ன இருக்கு? மைனஸ். இங்க நம்ம பெருக்கும் போது மைனஸ் சேர்த்து பெருக்கிட்டோம். மைனஸ் நம்ம உள்ள கொண்டு போனதுனால இந்த இடத்துல என்ன குறி போடணும்? பிளஸ். ஏன்னா மைனஸ் உள்ள பெருக்கிட்டோம். மைண்ட்ல நல்லா வச்சுக்கணும். இங்க மைனஸ் இருக்கணும்னா நம்ம மைனஸ் போடக்கூடாது. மைனஸோட சேர்த்து பெருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுங்க? பிளஸ் தான் போடணும். மைண்ட்ல வச்சுங்க. இந்த ஆன்சர் எழுதுங்க. மைனஸ் பதினஞ்சு மைனஸ் அஞ்சு அஞ்சு மைனஸ் பத்து. மூணாவது என்ன இருக்கு? மூணாவது என்ன இருக்கு? Seven I two. Seven ஐ டூவோட ஆன்சர் என்னது? ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு. ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு. சரிங்களா? ஏற்கனவே கூட்டல் கழித்தல் இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை கூட்டு ஒரு அணியை கூட்டணும் அப்படின்னா வரிசை சமமா இருக்கணும். எல்லாமே வரிசை சமமா இருக்கு பாரு. ரெண்டு ரோ ரெண்டு காலம் நாலு நம்பர் இருக்கா? இப்போ இங்க நாலு நம்பர்னா அதுவே நாலு நம்பர் நாலு நம்பர் தான் இருக்கணும். சரிங்களா? இப்போ ரெண்டு ரோ ரெண்டு காலம் ரெண்டு ரோ ரெண்டு காலம் அந்த மாதிரி வரிசை சமமா இருந்தால் தான் நம்ம கூட்டவா கழிக்க முடியும். இப்போ எப்படி கூட்டுறது அப்படின்னாக்கா, இதுல ஃபர்ஸ்ட் உறுப்பு முதல் உறுப்பு, இதுல முதல் உறுப்பு, இதுல முதல் உறுப்பு எல்லாத்தையும் ஒன்றா பக்கத்துல போட்டு கூட்டல் கழித்தல் நம்ம செஞ்சிடணும். ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? இதுல ஃபர்ஸ்ட் நம்பரு மைனஸ் பாஞ்சு. இதுல ஃபர்ஸ்ட் நம்பரு எது புரியலன்னா பிளஸ் ஏழு. ஓகேவா? மூணு ஃபர்ஸ்ட் நம்பரையும் கூட்டினா முதல் உறுப்பு. அப்புறம் முதல் ரோல ரெண்டாவது நம்பர் இல்லையா? இந்த செகண்ட் நம்பரு, இந்த செகண்ட் நம்பர், அந்த செகண்ட் நம்பர். இதுல செகண்ட் நம்பர் என்னது? கேப் விட்டுட்டு அஞ்சு. இதுல செகண்ட் நம்பரு மைனஸ் அஞ்சு. அது குறி எதுவுமே இல்லைன்னா பிளஸ் போட்டுக்க வேண்டியதுதான். புரிஞ்சிச்சா? ரெண்டாவது லைன்ல ஃபர்ஸ்ட் நம்பர், செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட் நம்பர். இதெல்லாம் இருக்கு மைனஸ் அஞ்சு. இதுல என்ன இருக்கு? எதுவுமே குறி இல்லைன்னா பிளஸ் அஞ்சு. இதுல ஜீரோ. சரிங்களா? அது மாதிரி ரெண்டாவது ரோல ரெண்டாவது நம்பர். இங்க என்ன இருக்கு? மூணு இருக்கு. இங்க மைனஸ் பத்து, அந்த லாஸ்ட்ல பிளஸ் ஏழு. இதெல்லாம் கூட்டுங்க. இங்க பாரு, ரெண்டு நம்பர் பிளஸ் இருக்கு, ஒரு நம்பரு மைனஸ். பிளஸ்ல ரெண்டு நம்பர் இருக்கு, என்ன இருக்கு? எட்டு. எட்டு ஏழு கூட்டினா என்ன வரும்? பதினஞ்சு. அதே பாஞ்சு என்ன இருக்கு? மைனஸ்ல இருக்கா? பதினஞ்சு பாஞ்சு போச்சுன்னா என்ன ஆயிடும் நமக்கு? அப்ப இங்க எல்லாமே கேன்சல் ஆயிடும். எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆன்சர் என்னது? இங்க என்ன இருக்கு? அஞ்சு. இங்க என்ன இருக்கு? மைனஸ் அஞ்சு. அஞ்சுல அஞ்சு போச்சுன்னா என்ன ஆயிடும்? அப்ப இங்கேயும் ஜீரோ ஆயிடுது. இங்க மைனஸ் அஞ்சு பிளஸ் அஞ்சு, இங்க என்ன இருக்கு? இதுவும் கேன்சல் ஆயிட்டு என்ன ஆயிடும் நமக்கு? ஜீரோ ஆயிடும். இங்க அதே மாதிரி ரெண்டு நம்பர் பிளஸ் இருக்கு, ஒரு நம்பரு பிளஸ் முதல் கூட்டம் மூணு ஏழு கூட்டினா வரும் பத்து மைனஸ் பத்து. அப்ப இது எல்லாமே கேன்சல் ஆயிடும். சரியா? அப்போ எல்லாமே ஒரு அணியில எல்லாமே ஜீரோ வந்தா அது பேர் பூஜ்ய அணி. அது வந்து ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு அணியில எல்லாமே ஜீரோ வந்தா அது பூஜ்ய அணி. என்ன அணி?
இங்கிலீஷ்ல நல் Matrix. அந்த நல் மேட்ரிக்ஸோட சிம்பிள் வந்து ஜீரோ. அந்த ஜீரோ தான் நமக்கு வேண்டிய ரைட் ஹேண்ட் சைடு. அப்ப நம்ம எல்ஹெச்எஸ் எடுத்து ஆட்டோமேட்டிக்கா என்ன வருது நமக்கு? அப்ப அந்த ஜீரோ தான் என்னது நமக்கு? ஆர்ஹெச்எஸ். எனவே கொஸ்டின் எட்டு நிறுவப்பட்டதுன்னு எழுதணும். கொஸ்டின் அது A square minus five A plus seven I two equal to zero என நிறுவப்பட்டது அப்படின்னு எழுதணும். நிறுவப்பட்டது. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இங்கிலீஷ்ல எழுதும்போது என்ன பண்ணோம்? தேர்ஃபோர் போட்டு இதை எழுதிட்டு ஹென்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னு எழுதணும். நம்ம என்ன எழுதணும்? ஹென்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னு எழுதணும். இது ஒரு முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க்கு.